வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜக சகவாசமே கூடாதாம், மீண்டும் ஸ்டாலினை சந்திக்கும் ஓபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதாவது அரசியலில் எதுவும் எந்த நேரத்தில் நடக்கும் என்ற அரிச்சுவடையை படித்தவனை டைப் செய்து தொடங்க தொடங்கியது. அதாவது ஓபிஎஸ் டீம் தான் இப்போ ரொம்ப தீவிரமாக ஆலோசனையில் இருக்கிறதா. அதாவது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்த ஓபிஎஸ் அவர்கள் தமிழக பாஜக தலைவர்களுக்கெல்லாம் இந்த அறிவிப்பை ஏமாற்றம் தானா. அதாவது சென்னை பாஜக அமைப்பு பொதுச்செயலர் பி எல் சந்தோஷ் வருவதற்கு முன்பே ஓபிஎஸ் அவர்கள் அண்ணாமலை தொடர்பு கொண்டிருந்தார். அப்போது ஓபிஎஸ்ஐ சந்திக்கும் நேரம் அவருக்கு வழங்கப்படவிட்டது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களோ அது பிடியுடுக்காமல் பதில் சொல்லியிருந்தாராம் என்பதை நாம் பார்க்கலாம். சென்னைக்கு வந்த பி எல் சந்தோஷ் அவர்கள் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர்கள் பதினாலு பேர் கொண்ட மையக்குழு கூட்டத்தை நடத்தினார். அதில் தென் மாவட்டங்களில் முக்குலத்தேவர் வாக்குகளை பெற ஓபிஎஸ் அவசியம், ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்கிற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டதாம். நாம் சொல்லியிருந்தோம், இதற்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் ரியாக்ஷன் காட்டவில்லை என்று தகவலும் ஓபிஎஸ்க்கு போயிருக்கிறதா. ஆனால் டிடிவி தினகரன் செய்தியாளர் பேசும்போது கூட ஓபிஎஸ்ஐ டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்களெல்லாம் சமாதானப்படுத்த வேண்டும், ஆனால் இதுவரை அவரிடம் யாரும் பேசவில்லை. இதைத்தான் என்னிடம் ஓபிஎஸ் சொன்னார். இதுவரை அவரை யாரும் தொடர்பு கொண்டதாக எனக்கு தெரியவில்லை என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இது பற்றி ஓபிஎஸ் வட்டாரங்களில் நாம் பேசிய போது பாஜக அண்ணாமலைக்கு ஏதாவது பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதா, அவர் எப்படி பாஜக சார்பாக பேசுகிறார் என நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பாஜகவில் பொறுப்பில் உள்ள தலைவர்களே தான் ஓபிஎஸ் பேசியிருக்க வேண்டும். அப்படி பேசியிருந்தால்தான் பாஜக அழைத்தது என சொல்ல முடியும் என்கிறார்கள் அவரது தரப்பினராம். மேலும் மனோஜ் பாண்டியன், உசிலம்பட்டி ஐயப்பன் போன்றவர்களெல்லாம் மீண்டும் பாஜக பக்கமே போக வேண்டாம், அவங்களுக்கு நமக்கு கொடுத்த மரியாதையெல்லாம் போதும், இதுக்கு மேலையும் அவங்களோட போய் அசிங்கப்படணுமா? அப்படியே பாஜக மூலமாக அதிமுகவுக்கு போனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி நமக்கு முக்கியம் தருவாரா என்பதுதான் சந்தேகம் என்று கூறியிருந்தாரா. அதுவேளை அதிமுக ஆட்சி அமைத்தாலும் கூட நமக்கு அமைச்சர் பதவியெல்லாம் நமக்கு எப்படி கொடுப்பார் என்பது சந்தேகம்தான். அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் பாஜக பற்றி நாம யோசிக்கணும், கொந்தளிப்பார் கேட்கிறாங்க என்கிறாராம். அத்துடன் தான் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரன் கூட திமுகவில் சபரீசனுடன் பேசி வருகிறார். அதே போல் மனோஜ் பாண்டியனும் திமுக தரப்பும் பேசிக் கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் டீமில் இருக்கிற எல்லோருமே இப்போதைக்கு திமுகவாக தான் இருக்கும், திமுகவுடன் இணைந்து செயல்படுவதுதான் எல்லோருக்கும் நல்லது என்று எல்லோருமே சொல்றாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஓபிஎஸ், மனோஜ் பாண்டியன், உசிலம்பட்டி ஐயப்பன் ஆகிய மூவருமே சேர்ந்து சந்திக்க இருப்பதாக தகவலும் வெளியாகிறது. தங்கள் தொகுதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் எல்லாம் குறித்து பட்டியலுடன் இந்த சந்திப்பு நடக்க இருக்கிறது என்பது அரசியல் வட்டாரத்திலே பெரும் வியூகங்களும் வகுத்து வருகிறதா. அது மட்டுமின்றி வைத்தியலிங்கத்தை பொறுத்தவரை திமுகவில் இணைந்து செயல்படுவதில் விருப்பமில்லையாம். வைத்தியலிங்கம் தனக்கும் மகனுக்கும் நல்ல ஒரு பதவி கொடுத்து விட்டால் அதிமுகவுக்கே திரும்பி வந்து விடுவார் என எடப்பாடி பழனிசாமி தரப்புடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறாராம். அதாவது நான்கு எம்எல்ஏக்களை கொண்ட ஓபிஎஸ் அணியிலிருந்து வைத்தியலிங்கம் அவர்கள் கலந்து கொள்ளப் போகிறாரா என்றுதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாக்கம் எதிர்பார்ப்புகளாம் அரசியல் வட்டாரங்களாம் இது யூகித்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.